வணக்கங்க. தமிழகத்தில் என்னென்னமோ நடந்துகிட்டு இருக்கு. கொஞ்ச நாள் முன்னாடி என்ன நடந்தது? மும்மொழி கொள்கை வரக்கூடாது, குறிப்பாக நாங்கள் ஹிந்திலாம் படிக்க மாட்டோம், ஹிந்தி இங்கே வரக்கூடாது, எங்ககிட்ட திணிக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு சொல்லி பல விளம்பரம் பண்ணிட்டு இருந்தீங்க, செலவு பண்ணி விளம்பரம் பண்ணிட்டு இருந்தீங்க. இதில் ஒருத்தர் தாங்க சூர்யா, இதெல்லாம் எங்களுக்கு ஆகவே ஆகாது, எடுத்துட்டு ஓடு அப்படின்னுட்டு இருந்தார. அவரோட மனைவி நடிகை ஜோதிகா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, என் பையனுக்கு ஹிந்தி தெரியாது தான் நான் ஒத்துக்கிறேன், ஆனால் என் பொண்ணு ஹிந்தியில் பௌத் அச்சா ஹே அப்படின்றாங்க.
பொண்ணு நல்லா ஹிந்தி பேசுறாங்க, பையனுக்கு பிடிக்காது. ஸோ சொல்லுவாங்க, தயவு செஞ்சு அம்மா ஹிந்தி நஹி அப்படி சொல்லுவாங்க.
ஹிந்தி நை.
ஸோ எனக்கு ரொம்ப ஆசை அவங்க ஹிந்தி பேசணும், எல்லா லாங்குவேஜஸ் பேசணும்.
இதே மாதிரி தான் நானும் சாக்காயிட்டேன். என்னங்க சொல்றீங்க, சூர்யாவுக்கு பிறந்த பொண்ணு எப்படிங்க ஹிந்தி கற்றுக்கலாம் அப்படின்னு நான் கேட்கல. கற்றுக்கிட்டோம், எல்லாரும் கற்றுக்கிட்டோம், அதே மாதிரி எல்லாரும் கற்றுக்கிட்டோம். அதை ஏன் வந்து நீ வந்து தடுக்கிற? ஹிந்தியை எதிர்த்த சூர்யா அவரு அவர் குடும்பமே அவரோட பொண்ணை ஹிந்தி கற்றுக்க வச்சிருக்காங்கன்னா மற்றவங்களாம் கற்றுக்க வைக்க விடாம போக போகிறாங்க. திமுக காரங்களாம் வாக்கு சேகரிக்கிறதே ஹிந்தியில். அவர்லாம் திருச்சி அவர் சிவாலாம் வந்து பாட்டு பாடுறாரு ஹிந்தியில், மேரா என்னமோ பாடுறாரு அவர்லாம். அந்த பாட்டெலாம் ஞாபகம் இருக்கு, வாயில வர மாட்டேது. நாக்கு ஆகன்ற வார்த்தை மட்டும்தான் ஆக வந்துக்கிட்டு இருக்கு, மற்ற ஹிந்தி வார்த்தைலாம் ஒன்றும் பெருசாக வர மாட்டேங்குது. பாஜக ஆட்சி வந்ததுக்கப்புறம் தான் மக்களுக்கு விடிவுகாலம்னா அது நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அது நடக்கும். அண்ணாமலை வந்து சொல்லியிருந்தார், இந்த தேர்தலில் வந்து திமுக தோத்துதுன்னா கனிமொழி தான் கண்ணா திமுக தலைவர் அப்படின்னு இருந்தார்.
வாழ்வா சார்வா தேர்தல் எங்களுக்கு இல்ல. முதலமைச்சர் தோத்தார்னா அக்கா கனிமொழி அவர்கள் திமுகவினுடைய தலைவர் ஆயிருவாங்க. நான் சொல்றதை எழுதி வச்சுக்க.
நானுமே ஒரு மேடையில் வந்து கனிமொழி அவங்க பேசினதை பார்த்தேன். அவங்க சொல்கிறாங்க, ஆம்பளைங்கெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க, நாங்கள் தான் இப்போ மெஜாரிட்டி, இப்போ தேர்தல் வந்ததுன்னா கூட எங்களுக்கு தான் அதிகம், பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தார். அப்போ எனக்கு டவுட் இருந்தது,
ஒரு தேர்தலை ஆண்களை விட அதிகமாக அந்த தேர்தலின் வெற்றி தோல்வியை முடிவு செய்யக்கூடிய இடத்திலே தமிழ்நாட்டிலே பெண்கள் அதிகமாக இருக்கிறார்கள். ஆயிரம் பெண்கள் இருந்தோம்னா மேடையில வேணா வேற மாதிரி இருக்கலாம், ஆனா ஆயிரம் பெண்கள் இருந்தோம்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு ஆண்கள் தான் இருக்கீங்க. நல்லா ஜாக்கிரதையா இருங்க.
ஏதோ ஒன்று நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. முன்னாடி கூட எல்லாரும் சொல்லிட்டு இருப்பாங்கல்ல, திமுக வந்து ரெண்டா உடஞ்சிடாதா, பிளவுபட்டு விடாதா, இதில் ஒரு ஏக்நாத் சிண்டே வந்து விட மாட்டாரா அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் இப்போ நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பாகவா பின்பாகவான்னு தெரியல. ஏன்னா அவங்க குடும்பத்தில் இப்போ நினச்சிக்கிட்டு இருக்காங்க, உதயநிதியை தான் அடுத்து துணை முதல்வராக இருக்கக்கூடியவரை முதல்வராக ஆக்க வேண்டும்னு அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய அவங்க தாய் அம்மா அவங்க வந்து நினைக்கிறாங்களாம். நீங்கள் இருக்கும்போதேங்க நான் மகனையும் வந்து முதல்வராக்கி பார்த்துடணும்னு அவங்க நினைக்கிறாங்களாம். அந்த மாதிரி தான் தகவல் வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அதுக்கு கனிமொழி வந்து இப்போ பேசக்கூடியதெல்லாம் பார்க்கும்போது ஏதோ மாறுதல் நடந்துட்டு இருக்கு. இப்போ மத்திய அரசாங்கம் கூட கனிமொழி அவர்களை வந்து வெளிநாட்டிற்கு சென்று இந்த தாக்குதல் குறித்து, இப்போ இந்தியா பாகிஸ்தான் தாக்குதல் குறித்து குழு அமைச்சு வெளியே வந்து வெளிநாடுகளுக்கு அனுப்பி இருக்கிறது. இப்படி ஒரு அங்கீகாரம் வந்து கனிமொழிக்கு மத்திய அரசால் கொடுக்கப்பட்டிருக்கிறது, பாஜக அரசால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே சொல்வது உண்டு, அமித்ஷா அவர்கள்ட்ட கனிமொழி அவர்கள் நேரடியாக தொலைபேசியில பேசுவாங்க, இந்த மாதிரி தமிழகத்துக்கு ஏதாவது தேவைன்னா பேசுவாங்க, இது இங்கே ஏதாவது பேரிடர் ஏதாவது குறித்து பேசுவாங்க அப்படின்லாம் சொல்லப்பட்டது உண்டு. அந்த வகையில் அவங்க வந்து ஆண்கள்லாம் ஜாக்கிரதையாக இருந்துக்குங்கன்றதையும் நம்ம எந்த மாதிரி புரிஞ்சுக்கணும்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ மத்திய அரசாங்கம் இந்த மாதிரி ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்கு. இந்த சூழ்நிலையில தி திருமாவளவனை வைத்து திமுக பேச வைக்கிறதா அப்படின்றது தெரியல, திமுக தலைமை பேச வைக்கிறதா அப்படின்றது தெரியல. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பிரதமர் பின்பம் பலவீனமானதை மறைக்கவே தூதுக்குழு அமைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி திருமாவளவன் பேசுறாரு. இந்த தூதுக்குழுவுல தான் கனிமொழியை வைத்து அனுப்புகிறார்கள். இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு அரசியல் நகர்வு இருக்குமோ அப்படின்னு இருக்கு. ஏன்னா கனிமொழி வந்து தே ஏன்னா கனிமொழி வந்து திமுக தலைவர் ஆயிடுவாரோ அப்படின்ற ஒரு இது போயிட்டு இருக்கு. மத்திய அரசாங்கத்துக்கு கூட கொஞ்சம் இணக்கமாக இருப்பது போல நம்ம பார்க்க முடிகிறது. இந்த சமயத்துல திருமாவளவனை வைத்து இது மாதிரி பேச வைக்கிறத நம்ம எப்படி புரிஞ்சிக்கலாம்? நீங்களே புரிஞ்சுக்கோங்க.